வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநாட்டுக்கான வேலைகள் எல்லாமே சூப்பராகவும் பரபரப்பாகவும் போயிட்டு இருக்குது. எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பணிகள் எல்லாமே முடிவடைஞ்சிருச்சு. ஸோ தளபதி அவர்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுறது என்ன, குடிநீர் வசதி தான். ஸோ குடிநீர் வசதிக்காக குழாய்கள்லாம் அமைக்கப்பட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதேபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து குடிநீர் வசதிக்காக தனியாக பாட்டிலும் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அது வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா பிடிச்சி குடிக்கிறதுக்காகவும் ஆர்ஓ பிளான்ட்டும் வந்து இன்ஸ்டால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அரசியல் மாநாட்டில் வந்து முதல் முறை பார்த்தீங்க அப்படின்னா மினி ஆர்ஓ பிளான்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐம்பது லட்ச ரூபா செலவில் வந்து இந்த ஆர்ஓ பிளான்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாட்டில் வந்து தண்ணீர் தட்டுப்பாடு அவ்வளோ இருந்துச்சு. ஸோ குடிநீர் வந்து பாட்டில் எல்லாமே குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணீருக்கு தேடும்போது தண்ணீர் வந்து அவ்வளோவா கிடைக்கல. குடிநீர் வந்து கிடைக்காதனால ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து வந்தது. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கும் அந்த தவறு வந்து மீண்டும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற அரசியல் கட்சிகள்லாம் வியந்து பார்க்குற அளவுக்கு வந்து இந்த ஒரு செயல்பாடை பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மினி ஆர்ஓ பிளான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து தண்ணி பாட்டில் வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி பிடிச்சி குடிக்கிறதுக்காக அதை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு செயல். ஸோ எல்லாருமே வந்து வியந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு செயல் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாருமே வரலாம், தாராளமாக வாங்கலாம். பல வசதிகளும் இதுக்கு போக தண்ணீர் மட்டும் இல்லாமல் பல வசதிகள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பக்காவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ என்னென்ன வசதிகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் தனி லிஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ இந்த இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தண்ணீர் அப்படிங்கிறது அத்தியாவசியம், குடிநீருங்கிறதும் அத்தியாவசியம். ஏன்னா காலையிலே வந்து மாநாட்டுக்கு வந்து மக்கள் எல்லாருமே வந்து கலந்துடுறாங்க, நின்றுடுறாங்க. அப்படிங்கும்போது தண்ணீர் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அதை வந்து சரி செய்யறதுக்காகவும் முதல் மாநாட்டில் இந்த ஒரு தவறு நடந்ததை சரி செஞ்சு கொள்வதற்காகவும் இவ்வளோ ஒரு மெனக்கெட்டு எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து வேறு லெவலில் பார்க்கப்படுது. ஸோ பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது இது. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்ஓ பிளான்ட் வச்சு அரசியல் மாநாடை வந்து மக்களுக்காக இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வேறு லெவல் சம்பவமாக இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது தமிழக வெற்றிகளுக்கு மேலே மக்களுக்கு மேலும் ஒரு நம்பிக்கை வந்து கிரியேட் பண்ணுது. முதல் செஞ்ச நான் தவறு வந்து இந்த மாநாட்டில் வந்து நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக கண்ணும் கருத்துமாக வந்து சூப்பராக மெனக்கெட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது இது வேறு லெவலில் இருக்குது. அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்கு எல்லாமே பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இதான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. மாநாடு ஃபுல்லாகவே வேறு லெவல் சம்பவம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா ஏற்பாடுகளுமே பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பிளான் அண்ட் எக்ஸிக்யூஷன் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.